Kovai Voice.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கட்டுமான பொருளுக்கு
கட்டுமான பொருளுக்கு
ஜிஎஸ்டியை குறைத்திடு.
ஜிஎஸ்டியை குறைத்திடு.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
கட்டுமான பொருளுக்கு
கட்டுமான பொருளுக்கு
அதிக மக்கள் ஈடுபடும் கட்டுமான துறைக்கு
அதிக ஈடுபடும் கட்டுமான துறைக்கு
ஜிஎஸ்டியை குறைத்திடு.
ஜிஎஸ்டியை குறைத்திடு.
கட்டுமான பொருளுக்கு
கட்டுமான பொருளுக்கு
இருபத்தி எட்டு சதவீதமா
இருபத்தி எட்டு சதவீதமா
கட்டுமான பொருளுக்கு
கட்டுமான பொருளுக்கு
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
ஜிஎஸ்டியை குறைத்திடு.
ஜிஎஸ்டியை குறைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு,
அமைத்திடு, அமைத்திடு.
கட்டுமான பொருளுக்கு விலை நிர்ணய குழுவை அமைத்திடு.
கட்டுமான பொருளுக்கு விலை நிர்ணய குழுவை அமை
கட்டுமான பொருளுக்கு
கட்டுமான பொருளுக்கு
விலை நிர்ணய குழுவை அமைத்திடு.
விலை நிர்ணய குழுவை அமைத்திடு.
வேண்டும், வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும்.
கட்டுமான துறைக்கென்று
கட்டுமான துறைக்கென்று
தனி அமைச்சகம் வேண்டும், வேண்டும்,
தனி அமைச்சகம் வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும்.
கட்டுமான துறைக்கு
கட்டுமான துறைக்கு
தனி கவுன்சில் வேண்டும், வேண்டும்,
தனி கவுன்சில் வேண்டும், வேண்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டங்கள் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டங்கள் வெல்லட்டும்.
மத்திய மாநில அரசுகளே, கட்டுமான மனை தொழில்
மத்திய மாநில கட்டுமான மனை தொழில்
கூட்டமைப்பின் ஆர்ப்பாட்டம்.
கூட்டமைப்பின் ஆர்ப்பாட்டம்.
கோவை மாவட்டம் சார்பாக கட்டுமானத்துறையின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு மற்றும் கோவை மண்டல கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது இன்று. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்திய மாநில அரசாங்கம் வந்து எங்க கோரிக்கைகளை செவிசாய்க்கணும். நாங்க ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கிற இன்ஜினியரிங் கவுன்சில் வந்து அமைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அது உடனடியாக எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும். அதே மாதிரி இப்ப தங்கத்துக்கு வரியை வந்து சுங்க வரியை குறைச்சிருக்கிறாங்க மத்திய அரசு. அதே மாதிரி இப்ப கட்டுமானத்துறையில இருக்க மூலப்பொருட்களை எல்லாம் பதினெட்டு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமா குறைக்கணுங்கிற பிரதான கோரிக்கையை வலியுறுத்தி இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றோம். விவசாயத்துறைக்கு அடுத்த துறையா இருக்கிறது கட்டுமானத்துறை. இந்த துறையில பொருளாதார வளர்ச்சி இருந்தா மட்டும்தான் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மேம்படும். அந்த துறைக்கு ஒரு தனி அமைச்சகம் வேணும். அதே மாதிரி கட்டுமான பொருட்கள் விலை திடீர் திடீர்னு ரொம்ப அப்நார்மலா ரைஸ் பண்றாங்க. அதையும் ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்கு நிரந்தரமான ஒரு விலை நிர்ணய குழு அமைக்கணும். அந்த நாலு கோரிக்கை கூட இப்போ வந்து ரீசெண்டா வந்து கட்டிட வரைபட அனுமதி வழங்குறதுல ஃபீஸ் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க, அதையும் மாநில அரசு குறைக்கணும். இந்த அஞ்சு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு நூறுக்கும் மேற்பட்ட கட்டுமானத்துறை சார்ந்த பொறியாளர்கள், வல்லுநர்கள், கட்டட துறை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்கிறோம். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக எங்களை கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.